வீடியோவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோம்னா சின்ன மாங்கோடு தானே. சின்ன மாங்கோடு நிகழ்ச்சி வந்திருக்கோம். நம்ம அண்ணன் வின்சன் அண்ணன் நிகழ்ச்சி. அப்புறம் அண்ணனோட நண்பர்கள் எல்லாருமே எப்பயுமே அண்ணா உண்மையிலே எனக்கு ரொம்ப உங்களை பார்க்கும்போது பெருமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஒற்றுமையாக இருக்கீங்கல்ல, வேற லெவல் உண்மையிலே.
சந்தோஷம்
அதுதான்
அப்போத்துலேருந்து நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒற்றுமையாக இருக்கீங்க. அந்த மாதிரி எல்லாருமே இருக்கணும்னு நினைக்கிறேன்.
சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒற்றுமை தான்.
சூப்பர்ண்ணா. இது வந்து
சின்ன வயசுல டான்ஸ் ஆடும்போது எங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆகலை. அதுக்கு முன்னாடிலேருந்து எங்களுக்கு எல்லாமே என் ஃப்ரெண்டு தான். இன்னமும் நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணிக்கிறோம். இனிமேல் ஃப்ரெண்ட்ஷிப் நாங்கள் விட்டு கொடுக்கல. எது இருந்தாலும் ஒரு மனக்கா சின்ன மனக்காசு இருந்தாலும் டேய் விட்டு போடா அப்படின்ற மாதிரி தட்டி கழிச்சிருவோம். எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல யாருக்கும் வராது. இதுமாரி யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு எல்லாமே ஒன்றா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
சூப்பர்ண்ணா. அதான் நான் எப்பயுமே பார்ப்பேன், எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கீங்க.
எப்பவுமே அதான் ஹைலைட் நம்ம எப்பவுமே நம்ம நம்ம பசங்க
எல்லாமே சின்ன வயசு ஃப்ரெண்டு தான். கணபதி, ஜெயபாலு, இது எல்லாமே வந்து சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு தான்.
வடிவேல் தியாகண்ணா வந்து மேக்கப் மேக்கப் போட்டு.
தியாகம் அவனும் சின்ன வயசு தான். ஆமாம், அவனாலாம்.
இப்போ நிகழ்ச்சி கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது சின்ன மாங்கூரில். அண்ணா நம்ம அண்ணனோட நிகழ்ச்சி எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
Love you all.
Super super.